வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரங்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட ஏழாவது வார்டில் அமைந்துள்ளது பந்தபிலா, தைத்தல் கடவு மற்றும் குஞ்சில் கடவு உள்ளிட்ட பகுதிகள். தைத்தல் கடவு முதல் குஞ்சில் கடவு வரை எண்ணூறு மீட்டர் சாலை மண் சாலையாக உள்ளது. இதை சீரமைக்க கூடலூர் ஊராட்சி ஒன்றியம் கடந்த மூன்றாண்டுகளுக்கு முன்பு பதினாறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியது. அப்போதே சாலையின் ஒரு சில இடங்களில் மட்டும் ஜல்லிக்கற்களை பரப்பினர். சாலை நுழைவாயில் பகுதியில் இரண்டு லோடு ஜல்லிக்கற்களை கொட்டிவிட்டு சென்றனர். ஆனால் பணி துவங்கி மூன்றாண்டுகள் கடந்த நிலையில் இதுவரை சாலை சீரமைக்கப்படவில்லை. ஜல்லிக்கற்கள் பரப்பி சாலை நுழைவாயில் பகுதியின் நடுவே ஜல்லிக்கற்கள் கொட்டி பாதையை அடைத்துவிட்டனர். இதனால் கிராமத்திற்குள் வாகனங்கள் செல்ல முடியவில்லை. இப்பகுதி மக்கள் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் ஒரு கிலோமீட்டர் தூரம் கரடுமுரடான பாதையில் நடக்க வைத்து அழைத்து செல்கின்றனர். கிராம நுழைவாயில் அருகே அம்மன் காவு செல்லும் சாலையில் நிற்கும் பள்ளி பஸ் மற்றும் ஆட்டோவில் ஏற்றி பள்ளிக்கு அனுப்புகின்றனர். முதியோர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் நோயாளிகளை கிராம மக்கள் டோலி கட்டி தூக்கி வர வேண்டிய அவலம் ஏற்பட்டுள்ளது. சாலை சீரமைக்க நிதி ஒதுக்கி மூன்றாண்டுகள் கடந்த நிலையில் பெயரளவிற்கு சாலையில் ஜல்லிக்கற்களை கொட்டி சென்றது குறித்து அதிகாரிகளிடம் பல முறை புகார் தெரிவித்தும் அலட்சியம் காட்டுகின்றனர். இரவு நேரங்களில் இப்பகுதியில் சிறுத்தை மற்றும் யானை, கரடி உள்ளிட்ட வன விலங்குகள் நடமாட்டம் உள்ளது. அவசர தேவைகளுக்கும் வெளியே வர முடியாத நிலையில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கிராம மக்கள் வாழ்வாதாரம் கருதி தார் சாலை அமைக்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
நான் வந்து இந்த குண்டில்கடவு டு பந்தப்புலா போகிற ரோட்டில் குடியிருந்து வரோம். இந்த ரோடு வந்து மண் சாலையாக தான் இருக்குது தற்போது. இந்த மண் சாலையை வந்து சீரமைச்சு தரணும்னு சொல்லி நாங்கள் பல முறை கோரிக்கை வச்சோம். கோரிக்கையானது மூணு வருஷத்துக்கு முன்னால் நிறைவேற்றி தரேன்னு சொல்லி கல்லை கொண்டு வந்து போட்டாங்க. கல்லை கொண்டு வந்து போட்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டுட்டு இந்த இந்த முன்னால் வந்து கல்லை வந்து கொட்டி ஃபுல்லாக நிறச்சி ரோடை மறைச்சி விட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு வந்து ஒரு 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 கிலோமீட்டருக்கு தூரம் எதுவும் ஸ்கூல் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, எதுவும் நோயாளிகளாக இருந்தாலும் சரி, தூக்கிட்டு தான் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதை வந்து இந்த அதிகாரிகள்கிட்ட நாங்கள் பல முறை எடுத்து கூறியும் இந்த வரைக்கும் எந்த அதிகாரியும் வந்து எங்களை வந்து கண்டுக்கிறவே இல்லை. இது வரைக்கும் எங்களை வந்து இந்த இந்த வந்து என்னன்னு கூட கேட்கல. இது வந்து தக்க நடவடிக்கை இருக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
வள்ளி கும்மி ஆட்டத்தை உலகம் முழுவதும் பறைசாற்றும் விதமாக ஈரோட்டில் நடந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநாட்டில் வள்ளி கும்மியாட்ட பெண் கலைஞர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டனர். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் இடம்பெறும் வகையில் பெண் கலைஞர்கள் பதினாறாயிரம் பேர் சந்தனம், சிவப்பு மற்றும் பச்சை நிறங்களில் ஒரே சீருடை அணிந்து பங்கேற்றனர். முருகன் திருமணத்தை மையப்படுத்தி கும்மி ஆட்டக்கலை ஆசிரியர்கள் பாடும் நாட்டுப்புற பாடலுக்கு ஏற்ப வள்ளி கும்மியாட்டத்தை பதினாறாயிரம் பெண்கள் ஒன்றரை மணி நேரம் இடைவிடாமல் தொடர்ச்சியாகவும் நேர்த்தியாகவும் தத்ரூபமாகவும் ஆடி அசத்தினர். இதை கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு நிர்வாகி ஜார்ஜ் தலைமையிலான குழு பார்வையிட்டு அங்கீகாரம் வழங்கியது. அதற்கான சான்றிதழ் வள்ளி கும்மியாட்ட நிர்வாகிகளிடம் வழங்கப்பட்டது. நாட்டுப்புற கலைகளில் ஒன்றான வள்ளி கும்மியாட்டத்திற்கு அரசு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என பெண் கலைஞர்கள் மற்றும் நாட்டுப்புற இசை கலைஞர்கள் வலியுறுத்தினர். பொங்கல் பண்டிகையையொட்டி விலையில்லா வேட்டி சேலை வழங்கியது தொடர்பாக ராமநாதபுரம் வருவாய் ஆய்வாளர் செந்தில் விநாயகம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பாக கலெக்டர், ஆர் டி ஓ, தாசில்தார் அலுவலகங்கள் முன்பாக பணியை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த நிகழ்வானது ராமநாதபுரம் வட்டத்தில் உள்வட்ட வருவாய் ஆய்வாளராக பணிபுரிந்த அன்பு சகோதரர் திரு செந்தில் விநாயகம் என்பவர் இலவச வேஷ்டி சேலை வழங்குவதில் ஒரு மூன்று மணி நேரம் தாமதமாகிவிட்டது கடைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுங்கிறதுக்காக இருபத்தி ஓரு நாட்கள் கழித்து பத்தாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஒன்பது நாட்கள் கழித்து பத்தொன்பது நாட்கள் கழித்து நே இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற தேதியிட்டு ரெண்டாம் தேதி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவருடைய வீட்டில் கொண்டு போய் ஒரு பணி நீக்க உத்தரவை இந்த மாவட்ட நிர்வாகம் ஒட்டி சார்பு செய்துள்ளது. அப்படி என்ன அவர் குற்றம் செஞ்சாருன்றது இதுவரையிலும் கேட்கல, எந்த விதமான விளக்கமும் சொல்லல. இப்படியாப்பட்ட ஒரு காட்டு தர்பாரை இந்த மாவட்ட நிர்வாகம்.
சென்னை பழவேற்காடு பகுதியில் ஏராளமான மாமிச கடைகள், மீன் கடைகள் உள்ளன. இதன் கழிவுகளை பழவேற்காடு அருகே குளத்துமேடு, தோணிரேவு கிராமங்களுக்கு செல்லும் வழியில் கொட்டுகின்றனர். மலை போல் தேங்கி கடும் துர்நாற்றம் வீசும் மாமிச கழிவுகளை உண்பதற்காக தெருநாய்கள் கூட்டம் கூட்டமாக குப்பை மேட்டில் குவிந்த வண்ணம் உள்ளன. இவ்வழியாக செல்லும் பள்ளி சிறுவர்கள், வாக்கிங் செல்வோரை நாய்கள் கூட்டமாக வந்து விரட்டி விரட்டி கடிக்கின்றன. இன்று காலை சாலையில் நடந்து சென்றவர்களை நாய்கள் துரத்தி சென்று கடித்து குதறியது. இதில் ஐந்து குழந்தைகள் உட்பட பதினைந்து பேர் படுகாயமடைந்தனர். அவர்களை பழவேற்காடு அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். அங்கு நாய்க்கடிக்கான ரேபிஸ் தடுப்பூசி இல்லை என்ற தகவலை கேட்டு கடிபட்டவர்கள் நெஞ்சில் இடி விழுந்தது. தடுப்பூசியை தேடி பல்வேறு அரசு ஹாஸ்பிட்டலுக்கு நாய்க்கடி வலியுடன் அலைந்தனர். தெரு நாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்ய ஒதுக்கப்பட்ட நிதியை முறையாக பயன்படுத்தி நாய்களை கட்டுப்படுத்த பழவேற்காடு நகராட்சி முன்வர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
தேசிய இளையோர் சிலம்பம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக ஹரியானா மாநிலத்தில் தேசிய சிலம்பம், யோகா, கால்பந்து, வாலிபால் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். தமிழகம் சார்பாக கோவை சூலூர் பகுதியைச் சேர்ந்த ரவுத்ரா சிலம்பம் அகாடமியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இருபத்தி ஏழு பேர் சிலம்பம் மற்றும் யோகா போட்டிகளில் பங்கேற்றனர். சப் ஜூனியர், ஜூனியர், யூத் மற்றும் சீனியர் ஆகிய நான்கு பிரிவுகளில் ஆண்கள், பெண்கள் என தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றன. தொடுமுறை, ஒற்றை மற்றும் இரட்டை கம்பு, வாள்வீச்சு என அனைத்து பிரிவுகளிலும் கோவையிலிருந்து சென்ற இருபத்தி ஏழு மாணவ மாணவிகளும் வெற்றி பெற்று சாதனை புரிந்தனர். இவர்கள் இருபத்தி ஓரு தங்கம், நான்கு வெள்ளி, மூன்று வெண்கலம் என மொத்தம் இருபத்தி ஏழு பதக்கங்களை குவித்து சாம்பியன் பட்டம் வென்றனர். கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பயிற்சியாளர்கள் வெங்கடேஷ், வினோத்குமார், சூரிய நாராயணன் ஆகியோர் உடனிருந்தனர். சென்னை டு நெல்லை நோக்கி வந்தே பாரத் ரயில் சென்றது. இன்று அதிகாலை மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷனை கடந்தபோது மர்ம நபர்கள் ரயில் மீது கற்களை வீசி சரமாரியாக தாக்கினர். இதில் ரயிலின் ஒன்பது இடங்களில் கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கியது. பயணிகளுக்கு பாதிப்பு இல்லை. நெல்லை வந்ததும் சீரமைப்பு பணிக்காக லோகோ ஷெட் கொண்டு செல்லப்பட்டது. அங்கு உடைந்த கண்ணாடிகளை அகற்றிவிட்டு புதிய கண்ணாடிகள் பொருத்தும் பணி நடக்கிறது. ரயிலில் கற்களை வீசி தாக்குதல் நடத்திய மர்ம நபர்களை ரயில்வே போலீசார் தேடுகின்றனர்.
புதுச்சேரி வில்லியனூர் அருகே அரசூர் பள்ளியில் இருந்து பயங்கர சத்தம் கேட்டது. அக்கம் பக்கத்தினர் பார்த்தபோது பள்ளி கட்டிட சுவற்றின் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டிருந்தது. போலீஸ் விசாரணையில் பள்ளியில் பெட்ரோல் குண்டு வீசியவர்கள் சுல்தான்பேட்டை முகமது ஷமீர், அரசூர் குளத்துமேடு தனுஷ், ஸ்ரீராம் மற்றும் ஜி என் பாளையம் சுபாஷ் சந்திரபோஸ் என தெரியவந்தது. சமூக வலைதளத்தில் பதிவிடுவதற்காக பள்ளியில் பெட்ரோல் குண்டு வீசி ஒத்திகை பார்த்ததாக கூறினர். நால்வரும் கைது செய்யப்பட்டனர். நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் செல்லப்பம்பட்டி ஊராட்சியின் துணைத் தலைவர் சத்யபாமா. இவர் கலெக்டர் உமாவிடம் புகார் மனு ஒன்றை அளித்தார். அதில் ஊராட்சி தலைவர் தியாகராஜன் கடந்த இரண்டாம் தேதி எனது கையெழுத்தை போலியாக போட்டு ஊராட்சி நிதியிலிருந்து மூன்று லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் ரூபாயை சுருட்டிவிட்டார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனுவில் கூறியுள்ளார்.
தலைவர் பி ஏ தியாகராஜன் வந்து முறைகேடாக எடுத்திருக்காருங்க அமௌண்ட்டு. அது தெரியாது. சொல்லுங்க. நான் அவரும் சுயேட்சை தான் நின்னாருங்க, நானும் சுயேட்சை தான் நின்னேன். நான் என்னோட இது வந்து ஒப்புதல் இல்லாமல் பணம் வந்து முறைகேடாக எடுத்திருக்காங்க. மூணு லட்ச ரூபாய் அமௌண்ட் வந்து எடுத்திருக்காங்க. நான் வந்து இது வந்து மேலாளர் வங்கி மேலாளர்கிட்ட போய் கேட்டோம். அவங்க வந்து உங்க அக்கௌண்ட் இல்லாமல் உங்களோட கையெழுத்து எதாவது போட்டிருக்காங்க, கையெழுத்து எதுவும் இல்லைங்க, இது வந்து டிஜிட்டல் மூலியமாக பண்ணியிருக்காங்க நாங்கள். ஆனால் என்னோட ஒப்புதல் எதுவுமே இல்லைங்க, கையெழுத்து இல்லை, ஒப்புதல் இல்லை. ஆனால் அந்த அமௌண்ட் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு எனக்கு தெரியலைங்க. அதை மேடம் வந்து கொடுக்கலான்னு பண்ணிட்டு.
புதுக்கோட்டை நகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் இருநூற்று எண்பத்தி எட்டு துப்புரவு பணியாளர்கள் வேலை பார்க்கின்றனர். இவர்களுக்கு முறையாக சம்பளம் வழங்குவதில்லை. மாதந்தோறும் ஐந்தாம் தேதி சம்பளம் மற்றும் எட்டு மாத பண பலன்களை கணக்கில் வரவு வைக்க வலியுறுத்தி ஒப்பந்த பணியாளர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர். நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷம் எழுப்பினர். நகராட்சி கமிஷனர் மற்றும் துணைத் தலைவர் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் சம்பளம் முறையாக வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். அதனை ஏற்ற பணியாளர்கள் கலைந்து சென்றனர். தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பாண்டியன் தலைமையில் விவசாயிகள் தஞ்சாவூர் கலெக்டர் தீபக் ஜேக்கப்பிடம் மனு அளித்தனர். அதில் மேகதாது அணை கட்ட கர்நாடகாவிற்கு ஆதரவாக காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றியது. இதை சட்ட விரோதம் என அறிவிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆணைய தீர்மான நகலை தீயிட்டு எரித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த ஒன்னாம் தேதி காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் இந்த மேகதாது அணை கட்டும் வரைவு திட்ட அறிக்கையை விசாரணை கேட்டு அனுமதி கொடுங்க என கர்நாடகா வலியுறுத்தியதை ஏற்று காவிரி மேலாண்மை ஆணையம் வாக்கெடுப்பு நடத்த முயன்றது. தமிழ்நாடு அரசு வாக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று தமிழ்நாடு அரசினுடைய பிரதிநிதி சந்தீப் சக்சேனா மறுப்பை தெரிவித்தாரே தவிர வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு கூடுதல் வாக்கு பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் மேகதாது அணை கட்டுவதற்கான அனுமதி கேட்டு நமது ஆணையம் மத்திய அரசுக்கு கருத்து கேட்டு அனுப்பிவிட்டது. இதனால் பெற்ற உரிமையை மீண்டும் திமுக அரசு பறிகொடுத்து விட்டது. இனி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். திமுக அரசுக்கு எதிரான தீவிர போராட்டத்தை களமிறங்குகிற முதல் கட்டமாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அந்த மேலாண்மை ஆணைய கூட்டத்தினுடைய பதிவு நகல் மினிட் அறிக்கையை இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் மூலமாக முதலமைச்சருக்கு அனுப்பி நீதி கேட்டிருக்கிறோம். அவர் உண்மை நிலையை தெளிவுபடுத்த வேண்டும். அதை மறுக்கும் பட்சத்தில் தீவிர போராட்டத்தில் களமிறங்க போகிறோம் என்பதை எச்சரிக்கிற வகையில் காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் பதிவு அறிக்கையை தீயிட்டுக் கொளுத்திருக்கிறோம். உடனடியாக இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக தமிழ்நாடு அரசுக்கு எதிராக காவிரி மேகதாது அணையை தடுத்து நிறுத்துவதற்கு சட்ட போராட்டம், மக்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்துவதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தை விரைவில் கூட்ட இருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் அதில் பங்கேற்று இந்த சட்ட விரோதமாக சுயநலத்திற்காக மீண்டும் மீண்டும் திமுக அரசு செய்திருக்கிற இந்த அநீதி அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்க உள்ள.
மத்திய பட்ஜெட்டில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் திட்டத்திற்கு கடந்த ஆண்டை விட முன்னூறு கோடி ரூபாய் குறைவாக நிதி ஒதுக்கப்பட்டது. இதை கண்டித்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் உதவியாளர்கள் சங்கத்தினர் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதில் சங்க நிர்வாகிகள் ரமேஸ்வரி, செல்வி, சுகுணா, கவிதா, சிஐடியு மாநில பொருளாளர் தேவராஜ், மாவட்ட செயலாளர் லெனின் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிர்வாகிகள் கூறுகையில், குழந்தைகள் நலன் கருதி மத்திய அரசு கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வாங்கும் சமையல் கேஸ் சிலிண்டருக்கு வெறும் நானூறு ரூபாய் மட்டுமே கொடுக்கின்றனர். நகரங்களில் கட்டிட வாடகையாக மாதம் வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை ஊழியர்கள் சொந்த நிதியிலிருந்து கொடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். காய்கறி மற்றும் மாதம் இரண்டு முறை நடத்தும் கூட்டத்திற்கும் கடந்த ஓராண்டாக பணம் கொடுக்கவில்லை. சமீபத்தில் நான்கு மாதங்களுக்கு மட்டும் பணம் கொடுக்கப்பட்டது. நிலுவை பணப்பலன்கள் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் திட்டத்துக்கு மத்திய அரசு கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும். இக்கோரிக்கைகளை முன்வைத்து வரும் பிப்ரவரி பதினாறாம் தேதி மாநிலம் தழுவிய முறையில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். ராமநாதபுரம் கடலோர காவல் படையினர் புதுமடம் பகுதியில் ரோந்து சென்றனர். அப்போது புதுமடம் கடற்கரையில் சந்தேகத்துக்கு இடமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நாட்டுப்படகை சோதனை செய்தனர். அதில் போதைக்காக பயன்படுத்தப்படும் வலி நிவாரண மாத்திரைகள் பனிரண்டு தெர்மாக்கோல் அட்டை பெட்டிகளில் பதுக்கி வைத்திருப்பதை கண்டுபிடித்தனர். விசாரிக்கையில் புதுமடத்தை சேர்ந்த முகமது மீரான் என்பவர் இலங்கைக்கு கடத்த பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வலி நிவாரண மாத்திரைகளை படகில் பதுக்கியது தெரியவந்தது. முகமது மீரான் மற்றும் வலி நிவாரண மாத்திரைகள் மற்றும் படகை சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர்.